நம்ம மண்ணோட இமேஜை வச்சே வந்து அங்கே வந்து அதில் எவ்வளோ நியூட்ரிஷன் இருக்க முடியும், எவ்வளோ ஒரு தழைச்சத்தோ சாம்பல் சத்தோ மணிச்சத்தோட அளவு எவ்வளோ இருக்க முடியும். விவசாயத்தில் ஜெனரலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி பயன்படுத்துகிறோம், இப்போ என்ன மாதிரி டூல்ஸ் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க விவசாயிகளா அப்படிங்கிறத வந்து இப்போ ஒரு இலை வந்து உங்களுக்கு ஒரு கலர் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கலர் அந்த இலையோட ஒரு பிக்சரை வச்சே வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
AI என்று சொல்லப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த நூற்றாண்டில் பெரும் தொழில்நுட்ப புரட்சியையே நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விவசாயத்துறையிலும் அதன் பயன்பாடு தேவையாகிறது. மண்ணை வளமாக்குவதற்கு தேவையான நுண்ணுயிர்களை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் மூலம் தேர்ந்தெடுத்து வழங்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார் கவிதா. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை விவசாயத்திலும் பயன்படுத்த முடியும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்.
வணக்கம், என் பேர் டாக்டர் Kavitha Sairam. இப்போ விவசாயத்துல நுண்ணுயிர்களோட பயன்பாடு எப்படி, விவசாயத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜி டூல் எப்படி பயன்படுத்தப்படுதுன்றதை பத்தி நம்ம இங்க பேச போறோம். இப்போ விவசாயத்துல நுண்ணுயிர்கள் வந்து ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா நுண்ணுயிர்கள் இருந்தால்தான் மண்ணோட வளம் வந்து நல்லா இருக்கும். பிளான்ட்ஸால வந்து நியூட்ரியன்ஸ், அதாவது ஊட்டச்சத்துக்களை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த நுண்ணுயிர்களை வந்து எப்படி நல்ல முறையில் இந்த மண்ணுக்கு கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான ஆராய்ச்சி. இன்னைக்கு இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் வந்து நிறைய கிடைக்குது, மார்க்கெட்ல விற்குது, நிறைய கவர்மெண்ட் சப்ளை பண்றாங்க. ஸோ இந்த நுண்ணுயிர்களை வந்து விவசாயிகள் வந்து பயன்படுத்துறது மூலமா அவங்க ரசாயன உரங்களோட அளவை குறைச்சிக்க முடியும், அவங்களோட மகசூலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, எந்த விதமான நுண்ணுயிர்கள் இந்த மண்ணில் இருக்கணும், எவ்வளோ நுண்ணுயிர்கள் இருக்கணும், அது எந்த விதமான மண்ணுக்கு, எந்த விதமான கிராப்புக்கு எந்த விதமான நுண்ணுயிர்கள் போகணும், இதெல்லாம் பத்தி நமக்கு பெரிய புரிதல் வந்து இல்லை. இதில் நிறைய ஆராய்ச்சி வந்து இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்டாக நடக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆராய்ச்சியில நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட பயன்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி விவசாயத்துல ஜெனரலா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி பயன்படுத்துறோம், இப்போ என்ன மாதிரி டூல்ஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க விவசாயிகளா அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ யோசிச்சு பார்ப்போம். இப்போ ப்ரெசிஷன் agriculture அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர்டான agriculture farming, அதாவது இது மூலமா வந்து ஃபார்மர்ஸ்க்கு கண்டிப்பா வந்து ஈல்டு இன்க்ரீஸ் ஆகும், பெஸ்ட் அட்டாக் குறையும் அப்படிங்கிற அந்த ப்ரெசிஷன் agriculture ல இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்னைக்கு நம்ம அதிகப்படியான அளவுல வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இதுல என்னெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும், நம்மளோட மண்ணோட தன்மையை வந்து கண்டுபிடிக்க முடியும். நம்மளால மண்ணில் இருக்க அந்த மாய்ஸ்சர், ஈரப்பதத்தோட அளவை கண்டுபிடிக்க முடியும். மண்ணுல மோனோகிராப்பிங் பண்றதுனால வரக்கூடிய பெஸ்ட் அட்டாக் இல்லை டிசீஸ் என்னென்ன இருக்க முடியுன்றதை நீங்க முன்கூட்டியே அனுமானிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டூல்ஸ் ஏற்கனவே இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு. அதோடு இல்லாம மண்ணோட இமேஜை வச்சே வந்து அங்க வந்து அதுல எவ்வளவு நியூட்ரிஷன் இருக்க முடியும், எவ்வளோ ஒரு தழைச்சத்தோ சாம்பல் சத்தோ மணிச்சத்தோட அளவு எவ்வளோ இருக்க முடியும்ன்றதெல்லாம் ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்றதுக்கான டூல்ஸ் வந்து நம்ம விவசாயத்துல ஏற்கனவே இருக்கு. ஸோ இதை ப்ரெடிக்ட் மட்டும் பண்ணாம ஒரு தானியங்கி முறைப்படி இந்த ஊட்டச்சத்துக்களை வந்து மண்ணுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வந்து இது இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய டெக்னாலஜிஸ். இது இல்லாம ஒரு இலையோட, இப்போ ஒரு இலை வந்து உங்களுக்கு ஒரு கலர் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கலர், அந்த இலையோட ஒரு பிக்சரை வச்சே வந்து உங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த இலை என்ன மாதிரி ஊட்டச்சத்துக்கள் வந்து மண்ணுல குறைஞ்சிருக்கு, செடிக்கு இன்னும் என்ன மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நம்ம கொடுக்கணும், இல்ல அதுல என்ன விதமான டிசீஸ் அட்டாக் இருக்கு, பெஸ்ட் அட்டாக் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான டூல்ஸ் வந்து ஏற்கனவே இருக்கு. ஒரு சின்ன இமேஜ், ஒரு படம் எடுத்துட்டு அதை பண்ண முடியும். இல்லை அந்த ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன இல்லை, நுண்ணூட்டச்சத்துக்களா பேரூட்டச்சத்துக்களா, அது கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப பெரிய உதவியா இருக்கு இன்னைக்கு இருக்கிற விவசாய முறைகள்ல. அது இல்லாம நமக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மாடு வளர்ப்புல மத்த அந்த மாடு வளர்ப்போட அந்த மத்த விஷயங்கள் அதோட செனைக்கு உதவுறதுக்கு, இல்ல அதோட அந்த எவ்வளவு பால் கொடுக்கும் அந்த மாடு, என்ன மாதிரி ஊட்டச்சத்துக்கள் சாப்பிடும் அந்த மாடு, ஸோ அது கண்டுபிடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து IoT முறைப்படி நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ இனிமேல் வர காலகட்டங்கள்ல இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம எப்படி கொண்டு போக முடியும், எந்த மாதிரி முறைகள்ல வந்து நம்ம பயன்படுத்த முடியும் விவசாயத்துல அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சில விஷயங்கள் வந்து ஏற்கனவே இருக்கு. இப்போ ஒரு விவசாயி வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு, அவருக்கு இந்த சீசன்ல எந்த மாதிரி கிராப் வந்து அவர் போடணும், இந்த சீசன்ல இந்த மண்ணுக்கு எந்த மாதிரி ஒரு கிராப் வந்து சரி வரும், இல்லை இந்த வருடம் இந்த சீசன்ல எந்த மாதிரி வந்து பூச்சி தாக்கு இருக்கும், இல்லை கிளைமேட் எப்படி இருக்கும், வெயில் அதிகமா இருக்குமா மழை அதிகமா இருக்குமா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான டூல்ஸுமே இருக்கு. இது என்ன பண்ணும்னா முன்னாடி காலங்கள்ல இருந்த அந்த காலநிலைகளை, மழையோட அளவு வெயிலோட அளவு வந்து இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டே வரும். கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு ஃபைனலாக அதை அனலைஸ் பண்ணி ஒரு அனுமானத்துல அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நான் உங்களுக்கு அதை சொல்லும். இந்த முறைப்படி வந்து நீங்க இந்த சீசன்ல இந்த கிராப் போட்டீங்கன்னா உங்களுக்கான ஈல்டு இம்ப்ரூவ் ஆகும், இந்த பூச்சி தாக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு, அதை நீங்க எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் இப்போ ஏறக்குறைய கொஞ்சம் ஒரு நாலேஜ் வந்து இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால விவசாயிகளை சென்று அடையுது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு. ஸோ மொபைல் ஃபோன் மூலமா நம்மளால இந்த டெக்னாலஜிஸை வந்து விவசாயிகள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது. இதுல இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. மேற்கொண்டு இதை எப்படிலாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லொக்கேஷன்ல இருக்க ஒரு விவசாயி அவரோட டேட்டா இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வந்து இப்போ நம்ம வந்து கொலேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவரோட ஏரியாவை போட்டாலே அந்த விவசாயிக்கான எல்லா இன்ஃபர்மேஷனும், எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், அவர் என்ன பயிர் இந்த வருஷம் பண்ணணும், அந்த பயிருக்கு அவர் எந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை கொடுக்கணும், அந்த ஊட்டச்சத்துக்கள் அவருக்கு எங்க கிடைக்கும், அவர் எங்க போய் அதை வாங்கணும், என்ன மாதிரி பூச்சி தாக்குதல் வரும், அதுல இருந்து அவர் எப்படி பாதுகாத்துக்கணும், அந்த பூச்சிக்கொல்லி மருந்து எங்க கிடைக்கும், அந்த விதை உற்பத்தி ஆனதுக்கு அப்புறம் அந்த விதையை வந்து எங்க கொண்டு போய் அவர் அந்த ப்ரொடியூசர் கொண்டு போய் எங்க விற்கணுன்ற வரைக்கும் வந்து இப்போ இந்த AI tools வந்து உதவி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சாட் பாட்ஸ் அதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்தி இன்னைக்கு பயனடையலாம். இன்னும் மேல கூட வந்து அவங்களுக்கு வந்து அந்த விதையோட சோர்ஸ் எங்க கிடைக்கும்ன்ற வரைக்கும் கூட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அந்த விதையோட பியூரிட்டி என்ன, அந்த விதையை வந்து எந்த அளவு பியூரிட்டியில அவங்க யூஸ் பண்ணணும், அதோட டெஸ்ட் சர்டிஃபிகேட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதுல வந்து இன்டெகிரேட் பண்ண முடியும். மோஸ்டா வந்து இதை பயன்படுத்தி அந்த விவசாயிகள் வந்து தங்களோட விளைச்சலை அதிகப்படுத்திக்க முடியும், மார்க்கெட்ல கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த மார்க்கெட்லயும் ஜியோ டேக்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த இடத்துல விளைவிச்ச பொருள் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட்டிங்க்கும் உற்பத்தி பொருளை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வந்து நமக்கு இன்னைக்கு உதவுறதுக்கு வந்து நிறைய டூல்ஸ் வந்துருச்சு. அது இன்னும் மேன்மேலும் நமக்கு வளர்ந்துக்கிட்டு தான் வருது. இப்போ இவ்வளோ நாழி நீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜெனரலா எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் விவசாயத்துல. எங்களோட ஆராய்ச்சி குழு இதை எப்படி பயன்படுத்துறோம், எதுக்காக பயன்படுத்துறோம், இன்னும் அதுல என்னென்ன வந்து நாங்க வளர்ச்சி அடைய போறோம், ஃபியூச்சர்ல அதை எப்படி யூஸ் பண்ண போறோன்றதை பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல நான் சொன்ன மாதிரி நாங்க நுண்ணுயிர்கள்ல தான் நாங்க எங்களோட ஆராய்ச்சி குழு வேலை பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த நுண்ணுயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப சிம்பிளாக நான் பிளேட்ல காட்டுறேன். இது மண்ணிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு நுண்ணுயிர் தான். தழைச்சத்தையும் சாம்பல் சத்தையும் மணி சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர். ஸோ இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் வந்து நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சத்தி கோடி நுண்ணுயிர்கள் வந்து ஒரு ஏக்கர் நிலத்துல வந்து இருக்கும் அளவுல. இப்போ அதுல விதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் விதங்களான விதம் டைப் ஆஃப் பாக்டீரியா வந்து அதுல இருக்கும். இப்போ இதுல நிஜமா மண்ணுக்கு உதவக்கூடிய இல்ல செடிகளுக்கு பயிர்களுக்கு உதவக்கூடிய நுண்ணுயிர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வகைகள் இருக்கலாம். ஸோ அப்போ அதுல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த 100 வகைகள் என்னென்ன, அந்த 100 வகைகளை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தி விவசாயத்துல வந்து மாற்றங்களை கொண்டு வர முடியும், ரசாயனங்களை குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்த கட்ட ஆராய்ச்சி எங்களோட நிறுவனம் இன்னைக்கு கவனம் செலுத்துது. இப்போ இந்த 100 விதமான நுண்ணுயிர்களையும் வந்து நம்மளால வந்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம பிரிச்செடுத்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இங்கே தான் வந்து நமக்கு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த டூல் வந்து உதவி பண்ணுது. ஒரு மண்ணில் வந்து ஒரு அனுமானத்துல இவ்வளோ விதமான பாக்டீரியா இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஸோ அதோட அந்த மூலக்கூறு அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎன்ஏவை நாங்கள் பிரித்து எடுத்து அந்த டிஎன்ஏல சில பகுதிகளை மட்டும் நாங்கள் வந்து ஆராய்வோம். ஓட்டஸ்ன்னு சொல்லுவோம் அதை. அந்த பகுதிகள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய டேட்டாவோட ஹோமோலாஜி மேட்சிங் பண்ணி இது இந்த விதமான நுண்ணுயிரா இருக்கும் அப்படின்ட்டு அந்த 100 10 100 அபண்டன்ட் ஸ்பீஷீஸ், அதை ஃபர்ஸ்ட் டாப் அபண்டன்ட் ஸ்பீஷீஸை வந்து கண்டுபிடிப்போம். ஸோ அதை ஒரு கன்சார்ஷியமாக பண்ணி அந்த கன்சார்ஷியமை வந்து நம்ம வந்து ஒரு கலவையாக பண்ணி அந்த கலவையை வந்து நம்ம மண்ணில் கொடுக்கும்போது நமக்கு ரசாயன உரங்களோட அளவை குறைக்க முடியும், நம்மளால மகசூலை வந்து பெருக்க முடியும். ஸோ இப்போ இதுக்கு தான் வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் டூலை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதாவது நுண்ணுயிர்களோட ரகங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த நம்ம விஷயங்களை, ஏற்கனவே டேட்டால இருக்கிற விஷயங்களை மேட்ச் பண்ணி இதெல்லாம் இருக்கக்கூடியன்ற ஒரு அனுமானத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டு இருக்கோம். இது ஒரு சின்ன அளவில் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள்ல இந்த ஆராய்ச்சியை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இது எங்க போக போகுது, இப்போ உங்களுக்கு ஃபைனலாக இதை நாங்கள் எங்க நோக்கி நாங்கள் இதை எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, இப்போ நுண்ணுயிர் ஆராய்ச்சியில ஒரு நுண்ணுயிர் இன்ட்ரடக்ஷன்ல சாயில்ல நாளைக்கு ஒரு விவசாயி சப்போஸ் வந்து நன்னிலத்துல இருக்கார். ஸோ அந்த விவசாயி தன்னோட பேர் நன்னிலம் அப்படின்னு சொல்லி போட்டாலே போறோம். உங்களுக்கு இந்த டூல் என்ன பண்ணும்னா, அதாவது ஃபியூச்சர்ல இருக்கும் அட்வான்சஸ் எப்படி இருக்கும்ன்றது ஒரு விஷன், அந்த விவசாயிக்கு தேவையான வகையான நுண்ணுயிர்கள். ஸோ உங்க நிலத்துல நீங்க இந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் போடணும், ஒரு லிஸ்ட் கொடுக்கும். இந்த நுண்ணுயிர்கள்லாம் நீங்க போடணும். எப்படி இப்ப ரசாயன உரங்களுக்கு வர மாதிரி நான் அந்த பிற்காலத்துல நுண்ணுயிர் உரங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி உரங்களை நுண்ணுயிர்களை நீங்க வந்து போடணும். இந்த நுண்ணுயிர்கள் இங்கெங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த நுண்ணுயிர்களை நீங்க வந்து இந்த பயிர் போடும்போது நீங்க போடணும். ஸோ பயிர் தகுந்த மாதிரியும் மண் வளத்துக்கு தகுந்த மாதிரியும், அதாவது அந்த அந்த ஊரோட பேரை போட்ட உடனேவே அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கும். ஸோ அந்த விவசாயிக்கு அந்த நுண்ணுயிர் கிடைக்கிறதுக்கானவும் அது ஏது பண்ணும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு விவசாயி அந்த நுண்ணுயிரை மட்டும் அது சொல்ற அந்த நுண்ணுயிர்களை மட்டும் நீங்க வந்து அப்ளை பண்ணீங்கனாலே உங்களுக்கு ரசாயனங்களோட அளவை நீங்க குறைக்கலாம், உங்களுக்கு விளைச்சலை வந்து அதிகப்படுத்தலாம், மண்ணோட வளத்தை வந்து மேம்படுத்தலாம். ஸோ இதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உலகத்துல எந்த விவசாயி அவரோட பேரோ அந்த அவரோட ரீஜனை போட்டாலும் அதுக்கான அந்த நுண்ணுயிர்களோட அந்த கலவையை வந்து அந்த டூல் வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்து ஸ்லோவா போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம மைக்ரோபியல் லைப்ரரின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு நிலத்துலையும் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரோட அந்த மேக் அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி அந்த டேட்டாலேருந்து எடுத்து இதை வந்து நம்ம பிரித்து நம்ம கொடுக்க போகிறது. இது ஒரு type of artificial intelligence in future agriculture. இதை நோக்கி தான் நம்மளோட ஆராய்ச்சி வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மண்ணில் இருக்கக்கூடிய இந்த நுண்ணுயிர்கள் எவ்வளோ விதமான நுண்ணுயிர்கள், இல்லை எத்தனை நுண்ணுயிர்கள் வந்து உயிரோட இருக்கு, இல்லை எவ்வளோ வந்து இறந்து போயிடும். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு டூல் இல்லை. இப்போ நான் இந்த பிளேட் காட்டினேன், இது வந்து இந்த மூலமா கண்டுபிடிக்கிறதுக்கு 4-5 நாள் ஆகும். இப்போ இதை உடனே ஒரு இன்ஸ்டன்ட்ல நம்ம இதை கண்டுபிடிக்கணும், எத்தனை நுண்ணுயிர்கள் வந்து உயிரோட இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இது உலகத்துல எங்க இருந்து வேணா நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு நம்ம வரோம்னா, இப்போ உயிரோட இருக்கிற அந்த நுண்ணுயிர்களுக்கு ஒரு ஃபீச்சர் இருக்கும். அதாவது இப்போ ஒரு பர்டிகுலரான ஒரு குணம் இருக்கும், குணாதிசயம் இருக்கும், ஒரு கலர் கொடுத்து அதை ஸ்டெயின் பண்ணி அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணுவோம், அதை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் அந்த மண்ணை எடுத்து நம்ம அந்த இமேஜை நம்ம போட்டோம்னா இவ்வளோ நுண்ணுயிர்கள் வந்து உயிரோடு இருக்கு அப்படிங்கிற அந்த டேட்டாவும், இந்த விதமான நுண்ணுயிர்கள் உயிரோடு இருக்கு அப்படின்ற டேட்டாவும் நமக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நமக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்கு. இப்போ அதை நம்ம குழுவிலே வந்து ஒருத்தர் வேலை பண்ணிட்டு இருக்காரு அதுல. ஸோ இப்போ இதன் மூலமா நம்ம வந்து நுண்ணுயிர்கள் கம்மியா இருக்கிற நிலத்துல வந்து நம்ம அதிகமாக்கலாம், நுண்ணுயிர்களோட இதை வந்து நம்ம அதிகப்படுத்தலாம், இல்லை நம்ம வந்து இந்த கம்போஸ்டையோ அதையும் வந்து நம்ம அதிகப்படுத்தலாம். ஸோ இதை நோக்கி தான் அடுத்த கட்ட ஆராய்ச்சி வந்து நம்ம இதில் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆராய்ச்சிகள் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மண்ணில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள், நுண்ணுயிர்கள் அல்லாத மற்ற மூலக்கூறுகளை பற்றி ஆராய்ச்சிகளும் வந்து இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த மூலக்கூறுகள் மூலமாக மண்ணோட வளம், மண்ணோட மற்ற விஷயங்களை வந்து நம்மளால ரொம்ப ப்ரிசைஸாக, அதாவது கரெக்டாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்து நமக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உதவ போகுது. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து நம்ம மேலும் மேலும் வளரும் போது நமக்கு என்ன ஆகும்னா, விவசாயிகள் வந்து கரெக்டாக இந்த பிரச்சனைகள், இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, சீதோஷ்ண நிலை மாற்றம் இருக்குது இன்னைக்கு, அதை பற்றி நிறைய பேசுகிறோம் இன்னைக்கு, அந்த டே கூட வருது. ஸோ மாதிரி அந்த வெதர் சேஞ்சஸ், நம்ம கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளோ இல்லை வந்து ரசாயன உரங்களோட விலையேற்றம், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஒரு அன்பிரடிக்டபிலிட்டி இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்போ அது எல்லாத்தையும் வந்து தாண்டி நம்மளால வந்து நல்லபடியாக விவசாயம் செஞ்சு நம்மளால ஈல்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் விவசாயிகளால. இந்த எல்லா டூல்ஸும் வந்து இன்னைக்கு வந்து agriculture வந்து ஒரு ப்ராஃபிட் இல்லாத ஒரு தொழிலாக வந்து பார்க்கப்படுது, ஒரு வருமானம் இல்லாத தொழிலாக வந்து பார்க்கப்படுது. அதை உடைக்கிறதுக்கு வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து பெரும் வகையில் வந்து நமக்கு யூஸ் ஆக போகுது. ஸோ நாளைக்கு வந்து விவசாயிகள் ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க வந்து ரொம்ப பணக்காரவங்களா இருப்பாங்க. அதை நோக்கி தான் இந்த டூல்ஸ் எல்லாம் நம்மளை வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. ஸோ அதனால விவசாயத்துக்கு வந்து இது ரொம்ப பெரிய பலமா இருக்க போது விவசாயிகளை வந்து இந்திய விவசாயிகளை வந்து ரொம்ப உலக பணக்காரர்களா ஆக்கணும். அதை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். Thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.